இந்த முராபஹா வியாபாரம் இருக்குது. முராபஹா வியாபாரம் என்ன? என்னட்ட பணம் இல்லை, ரிபஹண்டா லாபம், என்னட்ட பணம் இல்லை, நான் உங்கள்கிட்ட வாரேன், வந்து எனக்கு இந்த காரை வாங்கிட்டாங்க, என்னட்ட பணம் இல்லை. அப்ப நீங்க உங்கள்கிட்ட கார் இல்லை, உங்கள்கிட்ட பணம் தான் இருக்குது, நீங்க இந்த காரை வாங்கிட்டாங்க அப்படின்ற. அப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான கார் வேணும்னு எல்லாம் அதை கேட்டுக்கிறீங்க. கேட்டுட்டு அந்த காரை வாங்குறீங்க. பத்து லட்சத்துக்கு ஒரு காரை வாங்கிட்டாச்சு. வாங்கி பதினோரு லட்சத்துக்கு நான் உங்களுக்கு தாரேன்றீங்க, அனுமதி. நீங்க பத்து லட்சத்துக்கு வாங்கினதும் எனக்கு தெரியும், பதினோரு லட்சத்துக்கு தாரன்றதும் அனுமதி. இதே இப்படி செய்யாம பத்து லட்சத்தை எனக்கு தாங்க, நான் கார் ஒன்று வாங்க போறேன், உங்களுக்கு நான் பதினோரு லட்சம் தாரேன்னா வட்டி. நீங்க காரை வாங்கி பத்து லட்சத்துக்கு எடுத்து பதினோரு லட்சத்துக்கு தாரேன்னா வட்டி இல்லை, முராபஹா. நீங்க லாபம் அடைகிறீங்க, அவரும் லாபம் அடைகிறார், அந்த ஆளு ஓகே. இதுல பிரிச்சு என்ன முப்பதினாயிரம் முப்பதினாயிரமா மாசமா தாங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட், அதுவும் பிரச்சனை இல்லை. அந்த பதினொன்றை நீங்க கொஞ்சம் காலம் பிந்தி தாரன்றதால பதினொன்னு நிறைய போட்டுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல எக்ரிமெண்ட் நடக்கிறதா முக்கியம், அது பிரச்சனை இல்லை. இது எல்லாத்துக்கும் மத்தியில நீங்க வந்து கார் வானான்ட்டீங்க, அவர் காரை கொடுத்துட்டாரு, வாங்கிட்டாரு, கொடுத்து வச்சுட்டாரு, கார் வானான்ட்டீங்கன்னா நீங்க எந்த வகையிலையும் குற்றவாளி இல்லை இந்த வியாபாரத்துல. இந்த வியாபாரத்துல எந்த வகையிலையும் குற்றவாளி. உங்களை நம்பித்தானே அப்ப நான் இம்போர்ட் பண்ண ஜப்பான்ல இருந்து எவ்வளவு இதுக்கு போச்சு தெரியுமா, அது போச்சு தெரியுமான்னா அதெல்லாம் என்ன வியாபாரத்துல சில வியாபாரம் வந்து ரெண்டு பேரும் இங்க வந்த பிறகு இரண்டு பேரும் அந்த பொருளை வாங்கி கண்ட அவர் எடுத்துட்டு போய் உங்களுக்கு பணம் கட்டினா தான் வியாபாரம் நடக்குமே தவிர முராபகா உள்ளவர் நிபந்தனை எல்லாம் என்ன செய்யலாது, வைக்க இயலாது. அப்ப இது நடந்தது என்ன, இவர் இல்லைன்னு சொன்னாரு, வாக்கு மீறல், வாக்கு மீறல் பாவம். ஆனா அந்த வியாபாரத்துல அது எந்த செல்வாக்கும் என்ன செய்யாது, செலுத்தாது. இந்த முராபகா சிஸ்டத்துல நீங்க எந்த பேங்க் எங்க போனாலும், இந்த பேங்குக்கு போனாலும் சரி, இதை எழுதி கொள்வாங்க நிபந்தனையா. எக்ரிமெண்ட் கொண்டு அமௌண்ட் எடுப்பாங்க, அமௌண்ட் எடுத்து கட்டாயம் வாங்கணும் மாதிரியே என்ன அதில் நிபந்தனை. அப்ப இந்த நிபந்தனை என்ன பீல கட்டாயம் வாங்கணும் நிபந்தனை எப்படித்தான் போட்டாலும் அதை உடைக்கலாம் மார்க்கத்துல. அது வாக்கு மீறல் அமையும், ஒரு ஒரு முருவத்தாக நல்ல ஒரு மனிதாபிமான செயல்பாடு இல்லாத அமையுமே தவிர வியாபாரத்தை எப்படி ஒருத்தனை கேன்சல் பண்ற உரிமைக்கு அந்த உரிமை என்ன செய்யுது இவனுக்கு இருக்குது. இப்ப நாம ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு பொருளை வாங்கிட்டு இல்ல பாரு அந்த ரிஜெக்ட் பண்ணிட்டு வரலாமா இல்லையா, அதே உரிமை முராபகால என்ன செய்யணும், இருக்கணும். அதுல முராபகான் வந்ததுக்கான காரணம் ரிபஹ் லாபம், ராபகான ரெண்டு பேர் அவர் இவர் லாபம் அடைகிற மாதிரியான அந்த அமைப்புக்கு வாரசான முராபகான்னு சொன்னது. இதுதான் முராபகான்றது.